தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த கூட்டம் ரொம்ப நிறைவாகவே இருந்துச்சு எனக்கு உண்மையாகவே. ஏன்னா ஃபஸ்ட் டைம், அதாவது இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் உடனே முதல்ல வந்து கூட்டம் பண்ணணும்னு சொன்னது வந்து தோழர் தான். எனக்கு என்னென்னா எப்படியாவது இந்த கூட்டங்களெல்லாம் தவிர்த்திட முடியாதான்றதுக்காக அவர் கூட்டத்தை நான் வந்து ஒத்துக்கவே இல்லை. அது ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கிட்டே இருந்தேன், கூட்டத்துக்கு வர முடியாது அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு படம் எடுத்துட்டோம், அது மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தாச்சு, மக்கள் அது சம்பந்தமான ஒரு உரையாடலை துவங்கிடணும், அவ்வளோதான். திரும்ப திரும்ப ஒரு ஒரு தனி தனிநபரை கூட்டிகிட்டு வந்து அவனை உட்கார வச்சுக்கிட்டு சுற்றி சுற்றி பேசுறதுன்றது என்ன ஆகுதுன்னா, பொதுவாக இங்கே ஒரு மனோபாவம் இருக்குது, அதுவே ஒரு விதமான ஒரு எஜமான் தன்மையை உருவாக்கிறது. நம்ம வந்து ஒரு சுப்பீரியர் பொழுது, நம்ம தான் பயங்கரமான ஒரு படம் பண்ணிட்டோம் பொழுது அப்படின்னு. அதனால தான் நான் வந்து ஃபேஸ்புக்குள்ளே போல, வாட்ஸ்அப்புக்குள்ளே போல, ஏன்னா இது இந்த மாதிரி செய்தித்தாள் கூட படிக்கல. குமுதம் வந்து ஆனந்த விகடன் வந்து அறுபது மார்க் போட்டுதுன்னு தோழர்கள் சொன்னாங்க. இன்ன வரைக்கும் நான் அதை படிக்க கூட படிக்கல. ஏன்னா நான் அடுத்த படம் ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் நான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லும் போது நான் என்ன நினைக்கிறேன்னா, சரி ஒரு கூட்டம் பேசிட்டாங்க அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு திரும்ப திரும்ப நம்ம இதை பேசிட்டு இருக்க வேணாம், நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு நான் சொன்னேன். என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், இல்லை இல்லை நீ வந்து கண்டிப்பாக வந்து இந்த கூட்டத்தெல்லாம் நீ வந்து வாட்ச் பண்ணு, அவங்க உன்னை பற்றி பேசுகிறாங்க, நீ பாட்டுன்னு எங்க வெளியே போய் சுற்றிட்டு இருக்கிற அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், அது வந்து தோழர்கள் அவங்க செய்கிறாங்க, அந்த உரையாடல் இருக்கட்டும். ஆனால் எனக்கு ரெண்டு விஷயம் இருந்துச்சு. இந்த கூட்டங்கள் கூட்டுறதுல ஏற்படுற சிரமங்கள், அதுக்கப்புறம் வந்து அதுக்கான செலவுகள், இந்த இந்த விஷயங்கள்லாம் கூட என்ன, ஏன்னா இந்த இந்த படத்தில் வந்து எனக்கு இதில் எதுவுமே பங்கெடுத்துக்க முடியாதுன்ற ஒரு நிலைமை இருந்துச்சு. அதாவது வந்து திரைப்படத்தின் மீதும் சமூகத்தின் மீதும் இவங்களுக்கு இருக்கிற அக்கறை, தன்னுடைய நேரத்தை தோழர்கள்லாம் வந்து அவங்களோட நேரத்தை, அதாவது கொண்டாடுறாங்கன்றது வேற, அவங்களோட நேரத்தை செலவு பண்ணி அதுக்கான அந்த பொருளாதாரத்தை செலவழிக்கிறது. நான் கேட்டேன் அவரை, எப்படி இதெல்லாம் செலவு பண்ணுறீங்க, இது எப்படிலாம் உங்களுக்கு உருவாகுதுன்னு. பரவாயில்ல வாங்க தோழர் அப்படின்னு சொன்னார் எனக்கு. இதுதான் விஷயம். அதனால தான் அந்த தோழர்கிட்ட நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். ஆனால் இந்த கூட்டம் நல்லா சிறப்பாக இருந்துச்சு. எனக்கு யாருமே பெருசாக கைத்தட்டலை, செல்ஃபி எடுக்கலை, இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அந்த செல்ஃபி எடுக்கிற மாதிரி ஒரு மோசமான விஷயம் எனக்கு இந்த உலகத்தில். இது வந்து முதலாளித்துவத்தினுடைய இன்னொரு விதமான வடிவம், அதாவது ஒரு பொது மனோபாவத்தை உருவாக்குறது. அதாவது ஒரு ஒரு குரங்கு குரங்கு வியாபாரி, ஒரு குல்லா வியாபாரியினுடைய இதுவை வந்து எல்லா குரங்கு எடுத்து மாட்டிக்கிச்சு. குரங்கிட்ட இருந்து எப்படி வாங்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்த உடனே முதல்ல அவன் குல்லாவை மாட்டி திரும்ப காட்டி கீழே போட்டுன்னு எல்லா குரங்கும் போட்டுன்னு மொத்த குல்லாவை எடுத்துட்டு போயிட்டான்னு ஒரு கதை சின்ன வயசுல படிச்சிருப்போம்ல. அந்த மாதிரி முதலாளிகள் வந்து ஒரு டெஸ்ட் பண்றாங்க, நம்ம ஒன்று பண்ணோம்னா மொத்த சமூகமும் அதை தொடர்ந்து செய்யுமான்னு. மொத்த சமூகமும் செய்யுது ஒரு குரங்கு மாதிரி. அப்போ எனக்கு என்ன பண்ணா, செல்ஃபி எடுக்கும் போதெல்லாம் எனக்கு குரங்கு மாதிரியே எனக்கு தோணுது அந்த ஃபோட்டோஸ். நான் எல்லார்கிட்டையும் சொல்கிறேன், இந்த செல்ஃபியை நீங்கள் எந்த விதத்துலையும் நீங்கள் பா பாதுகாத்து வச்சுக்க மாட்டீங்க. ஒரு ஸ்டேஜில் ரொம்ப லோட் ஆயிடுச்சுன்னு டெலிட் பண்ணிட்டு போயிட்டு இருப்பீங்க. ஆனால் இன்னும் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் தாத்தா ஃபோட்டோ இருக்குது, எங்கள் அத்தைங்க ஃபோட்டோலாம் இருக்குது, குழந்தை எங்கள் அத்தையினுடைய குழந்தை ஃபோட்டோலாம் இருக்குது, பத்திரமா வச்சுருக்கிறோம். ஆனால் செல்ஃபி நம்ம வச்சுக்கவே மாட்டோம். இன்னும் ஒரு மாதத்துக்கு அப்புறம் இந்த ஃபோட்டோ இருக்காது. இது நான் நான் ஏன் எனக்கு என்ன நீங்கள் அன்பாக எடுத்த இந்த ஃபோட்டோவே தள்ளுறேன் வேணாம் அடுத்து அப்படின்றதுக்கு நீங்கள் போவீங்களா எனக்கு தெரியும். இது நான் பொதுவாக சொல்கிறேன். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நாம் வந்து ஒரு முதலாளித்துவத்தை எதிர்க்கிறோம்னா எல்லா வேலை திட்டங்களையும் அதை நம்ம எதிர்க்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அவங்களுடைய எந்த ப்ரோக்ராமே நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கூடாது அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். அது நான் சொல்கிறேன், அது சரியாக இருக்குமா அப்படின்றது தான். அதுக்கப்புறம் நான் முக்கியமாக வந்து முதல்ல இதுக்கு ப- எதுக்கு ரெண்டு விஷயத்துக்கு பதில் சொல்கிறேன். தோழருக்கும் தோழருக்கும் இது ஒரு அதாவது அஜிதா தோழர் வந்து நான் கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க. மற்ற தோ மற்றவங்களாம் கூட சிரமமாக இருந்தது, ஆனால் வந்துட்டாங்க. அவங்களுக்கு இந்த சமூகத்தின் மீது இருக்கிற அக்கறை, நான் என்ன படம் எடுக்க போகிறேன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் நான் சொன்ன வார்த்தையை அவங்க நம்பி வந்துட்டாங்க. எனக்கு அவங்க மேலே பெரிய மரியாதை இருந்துச்சு. ரொம்ப இப்போ வந்து ரொம்ப அவமானமாயிடுச்சு. நான் அதான் அன்றைக்கி அந்த பெண் தோழர்லாம் ஒரு கூட்டம் வச்சாங்க, ஊடக ஊடகவியலாளர்லாம். நான் மன்னிப்பு கேட்டேன். அதை அஜிதா தோழர்கிட்ட கேட்கறதுக்கு சமம்னு நினச்சி அந்த தோழர்கிட்டே மன்னிப்பு கேட்டேன். அந்த தோழர் மன்னிச்சிங்க தயவுசெய்து, அது தவறு தான் அது அப்படின்னு. அதாவது வந்து ஒரு நான் வந்து ஒரு சில விஷயங்களை வெளிப்படையாக பேச முடியல என்னால். ஒரு சில அதாவது ஒரு ப படைப்பாளி எப்படி இருக்கான்னா, சினிமாவை பொறுத்த வரைக்கும் எழுதுகிற வரைக்கும் தான் ஒரு கவிஞன் இல்லை ஒரு எழுத்தாளர் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு இருக்கிற அந்த சுதந்திரம் வந்து ஒரு ஒரு பிரதி நான் எடுக்கிறேன்னா அது வரையும் தான் என்னுடைய சுதந்திரம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் ஒவ்வொருத்தராக சேர்ந்துக்கிட்டே இருக்குது ஆளு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்புறம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்கான கவலைகளை வந்து வியாபாரிகள் உருவாக்குறாங்க. இப்போ மாலில் ப படம் போடுறாங்க இல்லையா, மாலில் படம் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் பண்ண அவன் தான் முடிவு பண்ணுறான். அஞ்சு ஷோ போடணும்னா இந்த படம் அவன் இந்த கதை பற்றிலாம் கவலைப்படல. ஒரு சில இடங்கள்லாம் வசனங்கள்லாம் வெட்டப்பட்டிருக்கும். இதெல்லாம் நான் வந்து பயங்கரமாக இது பண்ணேன். இதில் ரொம்ப வந்து இப்போ நான் ஒரு சில பேர்கள்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் அவ்வளோ டென்ஷன் ஆகிடுவீங்க. நீங்கள் Tamil Cinema வை புரட்டி போகிறதா பேசினேன். ஒரு சில டேரக்டர்ஸ்லாம் கூட இதுக்கு வந்து ஆலோசனை கொடுத்து இது எப்படிலாம் போட்டு கீழே போட்டு மறிச்சாங்கன்னு எனக்கு தெரியும். இது நான் இப்போ என்கிட்ட அன்றைக்கி ஒருத்தர் கேட்டார், உங்கள் ஸ்கிரிப்ட் நம்ம புத்தகமாக போடலாமான்னு. நான் சொன்னேன், வேறு படமும் ஆகிடுங்க அது, ஏன்னா அந்த ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு வே இது வேறு படம் பொழுது எடுத்தது வேறு படம் பொழுதுன்ற மாதிரி ஆகிடும் பொழுது அப்படின்னாங்க. நான் ஆமாம், ஏன்னா நண்பர் ஒருத்தர் நான் வந்து ஃபஸ்ட்டு ப படம் போட்டு காமிச்சேன். பா பயங்கரமான படம்டா அப்படின்னாரு என்கிட்ட. சரி பாப்பா கூப்பிட்டு போயிட்டு ஸ்கிரிப்டை கொடுத்தேன். காலில் சொல்லு இருக்குன்னா, ஏய் என்னடா பண்ணி வச்சுக்கிற அப்படின்னாரு. இதுதான் உண்மை, இது ஒரு பரிதாபம்னு வச்சுக்கல. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நான் வந்து அஜிதா தோழர் ரொம்ப அற்புதமாக பேசினாங்க. அங்கே தோழர் கேட்டாங்க, அந்த வசனங்களை அவங்களே சொந்தமாக பேசினாங்க, நல்லோடு கேட்டுருந்தாங்க. பண்ணேன் ஒரு நாலு நிமிடம் ஷா அந்த ஷார்ட் வரும். இவன் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் எங்கெல்லாம் கை வைக்கும் போது அங்கெல்லாம் ஒரு குட்டி போட்ட நாய் மாதிரி கத்துவேன். இங்கே கை வைக்காதீங்க, அங்கே கை வைக்காதீங்க, அப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்ணாதீங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னா என்னை கேட்காம கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் எனக்கு அதை பார்க்கவும் விடலை. இது நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சொல்கிறேன், அது பதிவாக வேணாம்னு நான் சொல்கிறேன் தயவுசெய்து. ரொம்ப நான் ஏன்னா எனக்கு மட்டும் இல்லை மற்றவங்களுக்கும் அது அது என்ன ஆயிடுச்சுன்னா, இது யார் பண்ணுறதுன்னா ஒரு எடிட்டரும் இன்னொருத்தரும் சேர்ந்து பண்ணுறாங்க. அது டைமில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணுறாங்க. நான் அதுக்கப்புறம் பெரிய சண்டைலாம் போட்டேன். ஏங்க உங்களுக்கு இது புரியுதா புரியலையா உங்களுக்கு?
அப்படின்னு நான் சொல்கிறேன். அவங்களுக்கு அது புரியல. அவங்க வந்து அது ஒரு நேரம் அதிகமாகுது அப்படின்னு தான் அது பண்ணாங்க. அதுதான் இருந்தாலும் எல்லாத்துக்குமே நான் தான் பொறுப்பு அப்படின்ற இடத்துல திரும்பவும் நான் வந்து தோழர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் பர்சனலாக. அது தவறு தான், அது அது தவறு தான், இல்லை தவறு தான் அது. இது ஒன்று. ரெண்டாவது வந்து அம்பேத்கர் பேரை ஏன் சொல்ல அப்படின்னா என்னன்னா, இந்தியா வந்து ஒரு ஜாதிய சமூகம். ஒரு நான் தலித்து உடம்பு சரியில்லைன்னா ஒரு தலித் மருத்துவனாக இருக்கிறான்னு வச்சுங்களேன், அவன் அந்த நான் மருந்து கொடுத்து அந்த த நான் தலித்தை காப்பாற்றிடுவான்னா, ஒரு தலித்தால் நான் உயிர் பிழைக்க வேணாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மனோபாவம் கொண்ட சமூகமாக இந்த நான் நான் தலித் சமூகம் இருக்குது. அப்போ உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயகத்தை பற்றி பேசினவர் புரட்சியாளர் அம்பேத்கர் தான். அம்பேத்கர் தான் காந்தியை விட மிகப்பெரிய அகிம்சைவாதின்றதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அம்பேத்கர் நினைச்சிருந்தாக்கா, அவர் சொல்லியிருந்தாக்கா மிகப்பெரிய கலகங்களை கலவரங்களை வந்து இந்திய அளவில் அன்னைக்கு செய்திருக்க முடியும். ஆனால் அம்பேத்கர் தான் மிகப்பெரிய அகிம்சைவாதி. ஆனால் அகிம்சையை பற்றி மிக விமர்சனத்தை படுத்தியவரும் அம்பேத்கர் தான். ஏன்னா அகிம்சையை என்ற ஒரு வார்த்தை கிடையாது அப்படின்றதுல அம்பேத்கர் எப்படி உறுதியாக இருந்தாரோ அதே மாதிரி வந்து அம்பேத்கர் அரசியலுக்கு பெற்றவர்களும் நாமளும் இருக்கிறோம். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நான் அம்பேத்கர் பேரை சொன்னேன்னா இவன் என்ன பண்ணுவான்னா, மிகப்பெரிய விஷயம் இருக்குது இல்லை அம்பேத்கர் ஜனநாயகத்தை பற்றி, அம்பேத்கர் பேரை கட்டணும் புறக்கணிச்சோம். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எப்படி இந்த நோயாளி வந்து நீ பொழைச்சதுக்கு ஒரு தலித்தா காரணம்னு பின்னால தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்ககிட்ட ஒரு மனமாற்றம் நடக்கும்ல, அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு ஜனநாயக வார்த்தையை வந்து முதல்ல இந்த மக்கள் கேட்கட்டும். ஏன்னா வெறும் அம்பேத்கர் பேர் மட்டும்தான் இந்த பொது சமூகம் கேட்டிருக்குது. அதனாலே அம்பேத்கர் வந்து, ஆனால் அம்பேத்கரோட ஸ்பீச்சை தலித்துகளே போய் இன்னும் படிக்கல, ரொம்ப குறைவானவர்கள் தான் தலித்துகள் படிச்சிருக்கிறாங்க. அப்போ தலித்துகள் யார் இதை எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போகணுமோ அவங்களே செய்யலை. முதன்மை நிறையா தலித்தா செய்யணுமானா தலித்தா செய்யணும். ஏன்னா நான் எனக்கு தான் பிரச்சனை, நான் தான் செய்யணும். பரமூலம் வந்து தீண்டாமைக்கு உட்பட்டது அப்படின்னாக்கா அந்த மோளத்தை தோலில் கட்டி முதல்ல அடிக்க வேண்டியவன் நான் தான். அப்போ அந்த மாதிரி தான் இந்த விஷயத்தை நான் பார்க்குறேன். அப்போ அந்த அடிப்படையில் தான் இந்த செய்தியை நான் வச்சேன். அவங்க பேசுனாங்க, அம்பேத்கர் பேர் அவங்க சொன்னாங்க. நான் தான் டப்பிங்கில் வந்து அதை குறைச்சேன், வேணாம் இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு நான் தான் அதை பண்ணேன் அது பண்ணேன். அப்போ இப்படி ஒரு செய்தி அதுக்குள்ளே இருக்கட்டும். முதல்ல யார் இந்த விஷ விஷயத்தை பேசணும்னு முதல்ல கேட்கட்டும். இல்லை அதை அந்த ஜனநாயக வார்த்தையை மட்டுமே அதை கேட்டுக்கிட்டோம். இப்போ அதுதான் மெசஞ்சரை விட அவங்க அந்த வார்த்தைகள் வந்து மக்கள்கிட்ட வந்து பரவலாக சேர வேண்டிய தேவைங்கிறது. அம்பேத்கருடைய வா நூலை வந்து படிச்சுட்டாங்கனாக்கா நம்மளை விட பொது சமூகத்தில் இருக்கின்றவர்கள் இன்னைக்கு வந்து அது அவரை கொண்டாடுவார்கள் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அது அம்பேத்கருடைய எல்லா எழுத்துக்களும் வந்து தலித்துகளுக்கான எழுத்து கிடையாது, ஒடுக்கப்பட்ட அது மொத்த மனித சமூகத்துக்கானது. இல்லைன்னா எல்லாருமே வேற வேற சமயத்தை தேர்ந்தெடுக்கும் போது பௌத்தத்தை தேர்ந்தெடுக்க வேண்டிய தேவை அவருக்கு கிடையாது. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் அம்பேத்கரை வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய விடுதலைக்காக போராடினவர் அப்படிலாம் நான் நம்பவே தயாரா இல்லை. அது மொத்த மனித சமூகத்துக்குமான ஒரு மிகப்பெரிய கோட்பாட்டை இந்திய அளவில் உருவாக்கி தந்தவர் அம்பேத்கர். அதை பற்றி பேச வேண்டிய தேவை நம்மளுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த கதையில வந்து ஒரு வறண்ட பூமியில் தண்ணீர் ஒன்று அடிப்படையானது. ஒரு பூமி வறட்சி அடைஞ்சிச்சுன்னா அங்கே அடிப்படையானது தண்ணி தான். ஆனால் தண்ணியை தவிர இங்கே எல்லாமே வருது. சொட்டு மருந்துலேருந்து கூல்ட்ரிங்க்ஸ்லேருந்து எல்லாமே இங்கே கிடைக்குது. ஆனால் தண்ணி மட்டும் கிடைக்கல அப்படின்றத பதிவு செய்கிறேன். இப்போ வந்து நிறைய பைக் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றது வந்து பைக் வாங்கிட்டோன்றதுக்காக இல்லை, பெட்ரோல் வியாபாரி பண்ணுறான். அதை பெட்ரோலை வந்து பரவலாக விற்று ஆகணும். பெட்ரோல் யார் வாங்கினாங்கன்னா மிகப்பெரிய தொழில் நிறுவனங்களும் வணிகர்களும் தான் அவங்களுடைய காருக்கு தான் பெட்ரோல் வாங்குறாங்க. ஆனால் பெட்ரோல் வந்து இந்தியா மாதிரியான நாடுகளில் எல்லாருமே வாங்கி ஆகணும்னு என்ன பண்ணுன்னா, அப்போ கடனுக்கு பைக் கொடுத்தாகணும். பத்தாயிரம் ரூபாய் கடனா ஒரு பைக் கொடுத்துட்றான் ஒரு செட்டு. அதனுடைய அதுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய பெட்ரோல் வணிகம் இருக்கு. அதுதான் இங்கே முக்கியமான ஒரு விஷயம். அப்போ அந்த அடிப்படையில் தான் எல்லா விதமான வணிகமும் இங்கே நடந்து முடிஞ்சிடுச்சுன்றது தான். மருந்து விற்று முடிச்சுட்டானுங்க, டெஸ்ட் பண்ணிட்டானுங்க, பெட்ரோல் வித்துட்டானுங்க, எல்லாம் பண்ணி முடிச்சுட்டானுங்க. மிச்சமாக இருக்கிறது வெறும் ஒரு உடல் ஒடுக்கப்பட்டு, ஏன்னா நிலங்களையும் கைப்பற்றியாச்சு, எல்லாம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. கடைசி எண்டில் இருக்கிறோம் நம்ம. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளை திரும்பி பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம திரும்பி பார்க்கும்போது நமக்கு வந்து நிற்க இடம் இல்லை. அதாவது வந்து ஒரு கிராமம் என்பது என் விடுதலையை பற்றி பேசுவதற்கான ஒரு மிகப்பெரிய நிலம் என்பது தான் உண்மை. ஒரு கிராமம் என்பது அது தொழிற்சாலைகளாக மாறினதுக்கு அப்புறம் வெறும் வீட்டு மனையில் மூன்றரை சென்ட்ல ஒன்றரை சென்ட்ல நான் நிற்கிற இடம் இருக்குது இல்லையா, அந்த இடம் வந்து என்னோட விடுதலை பற்றி கற்றுக் கொடுக்கிற நிலம் கிடையாது. அது வீடு மனை, அவ்வளோதான். ஆனால் நான் ஒரு கிராமத்தோடு வாழ்ந்துன்னு இருக்குதுல்ல, நத்தம் புறம்போக்கோடோ மேப்புக்கால் புறம்போக்கோடோ ஆத்தோடுவோம் குளத்தோடுவோம் அரசு நிலங்களோடும் மரங்களோடும் நான் வாழ்ந்த வாழ்க்கிறதுல பறவைகளோடும், பறவைகளே இல்லை அப்படின்றது ஒன்று இருக்குது. இதெல்லாமே சேர்ந்து தான் என்னுடைய கிராமம். அதுக்குள்ள தீண்டாமை இருந்ததுன்றது அடுத்த விஷயம் நம்ம பே பேச வேண்டிய விஷயம். அப்போ இதெல்லாம் இன்னைக்கு பறி கொடுத்துட்டு வெறும் மூன்றரை சென்ட்ல ரெண்டரை சென்ட்ல ஒன்றரை சென்ட்ல வாழுற ஒரு ஒரு ஒண்டு கொடுத்தனங்கார மாதிரியான ஒரு வாழ்க்கைக்குள் வந்து மிகப்பெரிய விடுதலை உணர்வுலாம் வராது. இதையெல்லாமே ரொம்ப ரொம்ப சாதாரணமாக ரொம்ப சீக்கிரட்டாக நம்மளை வந்து நசுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதை பற்றிலாம் நான் அந்த கதைக்குள்ளே பேசுகிறேன். அப்போ தடுப்பூசியை பற்றி பேசுறதுன்ட்டு ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட். அதை நான் பேச அன்றைக்கி ஆரம்பித்தேன். உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா நூற்றி ஐம்பது பேர் என்னை கேள்வி கேட்டு, நான் எல்லாரும் கேட்டேன், தயவுசெய்து ஃபேஸ்புக்கில் பேசாதீங்க, ஃபேஸ்புக்கில் பேசுறதுன்றது முதல்ல தப்பாக இருக்குது, முதல்ல ஃபேஸ்புக்கை தூக்கி விசிறடிங்க, விசிறடிச்சுட்டு உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் வாங்க வீட்டுக்கு வாங்க உட்காந்து பேசலாம். ஏன்னா தடுப்பூசி போடலாமா வானாவா என்ற விவாதத்து வேற, அது தப்பா சரியா சரியான்றதுலாம் அப்புறம் பேசுவோம். ஆனால் நமக்கு என்ன கேள்வி இருக்குதுன்னா, மூன்று கேள்வி இருக்குதுங்க மருத்துவத்தை குறித்து. திரும்ப திரும்ப நான் அதை இங்கே கேட்குறேன். திரும்ப என்ன கேள்வி கேட்குறேன்னா, நம்ம உடல்ல மருந்துகள் வேலை செய்யுது இல்லையா? இப்போ ஆங்கில மருத்துவம் என்பது உண்மையாகவே ப மிக பழமையான மருத்துவமா? அதுக்கு முன்னால் மருந்து இல்லையா நம்மக்கிட்ட? அப்போ அதனுடைய காலம் எவ்வளோ? ஆங்கில மருத்துவம் எப்போ வந்துச்சு அப்படின்ற ஒரு கேஸ் கொஸ்டின் நம்மகிட்ட இருக்கு. ரெண்டாவது நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மருந்தும் இந்த உடலில் ஒரு வேலை செய்யும். சித்தா, யுனானி, அக்குபஞ்சர், இந்த மாதிரி நம்ம எல்லா எல்லாம் எல்லாமே அது மாற்று மருத்துவம். அதான் உண்மையான மருத்துவம். மாற்று மருத்துவ மருத்துவம் சொல்லக்கூடாது, அதான் உண்மையான மருத்துவம். ஆங்கிலம் அடிப்படை மருத்துவம், கரெக்ட். அப்போ மரபு சார்ந்த மருத்துவம். இப்போ இந்த மரபு சார்ந்த மருத்துவம் நமக்கு என்ன ஆயிடுச்சுனாக்கா, இப்போ அது ஒரு வேலையை செய்யுதுல்ல. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எனக்கு ஓப்பனாக சொல்லுங்கள், ஒரு சித்தா உடலில் என்ன வேலை செய்யுதுன்னு ஒரு சித்தா டாக்டர் வேலை சொல்லுவார்ல. நான் எதுக்கும் இப்போ பதில் சொல்ல வரல, கேள்விகள் மட்டும் உங்களாட்ட கேட்குறேன். ஆங்கில மருத்துவம் நம்ம உடலுக்குள்ள மருந்தா போச்சுன்னு என்ன வேலை செய்யும், அது எனக்கு தெரியும். ஒன்று. ரெண்டாவது, என் கையில் இருக்கிற ஆங்கில ம- மருத்துவத்துக்கான மாத்திரையோ மருந்தோ ஏதோ ஒன்று இருக்குதுல்ல, அதுக்கான செயல்பாடு கருவிகள் இது எல்லாமே, இது எல்லாமே அதுக்கான விலை கொண்டு தானே. இப்போ என் கையில் ஒரு மாத்திரை இருக்குது, ஒரு நோயாளின்னா அந்த ம அது வந்து என்ன மாதிரியான, ஏன்னா ரெண்டு விதமான நோயாளிகள் இருக்கிறாங்க. ஒன்று, நீண்ட நெடிய நாள் நம்ம கூட இருக்கிற நோயாளி, நோய் தன்மையுடைய ஆட்கள். அப்பப்போ இடையில வந்து போகிற நோய்கள். இப்போ இடையில வர நோய்கள் இப்போ கொஞ்சம் ரொம்ப காஸ்ட்லியான நோய்கள்லாம் வருது. டெங்கு இந்த மாதிரியான நோய்கள்லாம் ரொம்ப காஸ்ட்லியான நோய்களும் வருது. மொத்தத்தில் எதுவாக இருந்தாலும் அது வந்து ஒரு மருத்துவ வணிகத்தை முன்வைத்திருக்குதுன்றதை வந்து நம்மளால் மறுக்க முடியாது. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மாத்திரையினுடைய விலை இருக்குது இல்லையா, இந்த விலை அதுக்கான தகுதியான விலையோடு தான் அது இருக்குதா? அப்படி இல்லைன்னா இந்த ரகசியத்தை யார் சொல்றது? நான் சொல்லணுமா இல்லை மருத்துவர்கள் சொல்லுவாங்களா அப்படின்ற கேள்வி இருக்கு. ரெண்டாவது, ஆங்கில மருத்துவம் பின்விளைவுகள் கொண்டதா இல்லையா? பின்விளைவுகள் கொண்டதுன்னா அது ஏன் நம்ம பயன்படுத்தணும்? இல்லை ஒரு சிலது பின்விளைவுகள் கொண்டது, ஒரு சிலது பின்விளைவுகள் கொள்ளாது அப்படின்னாக்கா அதை பற்றி இங்கே என்னென்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் இருக்குது, அதை பற்றின அறிவு நமக்கு என்ன வழங்கு? என்கிட்ட நீங்கள் ஒரு பொருள் கொடுத்தீங்கன்னா நான் கேட்குறேன், ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், ஒரு சட்னி வந்து ஸ்மெல் வந்துச்சுன்னா நம்ம சாப்பிட மாட்டோம் தானே, சட்னி கெட்டு போச்சுன்றோம்ல. இந்த மாத்திரை நீங்கள் என்ன நம்பிக்கையில் நீங்கள் சாப்பிட்றீங்க? இப்போ நம்ம வந்து ஒரு ம மருத்துவ இது மாதிரி ஆயிடுது தோழர் இது.
பாயிண்ட் இல்ல இல்ல சொல்றதுக்கு ஒரு பாயிண்ட். நம்ம யூஸ் பண்ற காமன் மெடிசின்ஸ் இருக்கு இல்லையா, ஹெட்டேக் ஃபீவர்ல இதுல பாதி மெடிசின்ஸ் வந்து யூஎஸ்லயும் யூகேலயும் பேன்.
ஆ
அந்த மெடிசின்ஸ் நாம யூஸ் பண்ணலாம். நீங்க அந்த கேள்வி கூட கேட்கலாம்.
ஆ இல்லை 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 நான் நான் அப்படி கூட கேட்கல, ரொம்ப ஒன்றுமே தெரியாத நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஓகே, சொட்டு மருந்து மட்டும்தான்.
இருங்க இருங்க, இல்லை தோழர், நான் இல்லை இல்லை தோழர் நான் வரேன், நான் அங்கே அங்கே தான் வரேன். அப்போ இந்த மருத்துவம் குறித்து நமக்கு வந்து சந்தேகம் வருதா இல்லையா? இந்த சந்தேகம் வர அந்த மருத்துவத்துக்கு பின்னால் ஒரு வணிகம் இருக்குது அப்படின்றத நம்ம நம்புறோமா இல்லையா? அப்படி இருக்கும்போது இதிலெல்லாம் தப்பு தப்பு நடந்த போதுன்றது உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா, சொட்டு மருந்து மட்டும் நம்ம குழந்தைய காப்பாற்றிடுவோம், அதுக்கு மட்டும் என்ன நம்ம குழந்தை மேலே அக்கறைன்ற ஒரு கேள்வி இருக்குது தோழர். அது நல்லதா கெட்டதான்றதுக்கெல்லாம் நான் வரல, அந்த ஆய்வை நம்ம அப்புறமா பேசலாம். எனக்கு என்னன்னா,
இல்ல, அது விஷம் அப்படின்ற மாதிரி அதுதான்.
இல்லை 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 தோழர், எனக்கு அதாவது என் சோறு கூட விஷம்தான் தோழர். நான் வந்து என் என் சோறு கூட ஒரு கட்டத்தில் விஷம்தான், அது இல்லாமல் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் சாப்பிட்ற குக்கரில் வச்சு சாப்பிட்ற சாப்பாடு எனக்கு விஷம்தான், அது அதில் எனக்கு எந்த விதமான விஷயம்
சொட்டு மருந்து வந்து கண்டுபிடிக்கப்பட்ட கான்செப்ட் வேணா சரியா இருக்கலாம்.
ஆனா இப்போ இருக்க ஆட்சியாளர்கள் நம்ப முடியாது. பொதுமக்கள் வழியா கூட ஒரு குழந்தை கூட
இல்லை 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 நம்ம அதெல்லாம் பேசலாம் தோழர், நம்ம அது நம்ம நிறைய பேசலாம். அதுக்கான ஒரு உரையாடல் உண்மையாகவே நீங்கள் துவங்க. திரைப்பட இல்லை இடதுசாரி எல்லாருமே சேர்ந்து நம்ம இந்த வேலைகளை செய்வோம். அதை பற்றின ஒரு உரையாடல். ஆனால் ஏன் அது அதை பற்றி பேசுனாக்கா தடை இருக்குது, அது ஒத்துக்கிறீங்களா தோழர்? அது ஏன் பேசக்கூடாது? எனக்கான மருத்துவத்தை நான் பேசினால் அதுக்கு தடை இருக்கிறது, சிறை தண்டனை இருக்குது. ஏன் இப்போ நான் பேசினா இதை வந்து அரசியல் படுத்தணும்னு நினச்சாக்கா எனக்கு நீங்கள் நீங்கள் த தடுப்பூசிக்கு எதிராக பேசுறீங்க அப்படின்ட்டு என்னை வந்து கைது செய்ய முடியும். அப்படி இருக்குதா இல்லையா தோழர்? இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் இருக்குது. இப்போ எனக்கு கேள்வியாக இருக்குது, கேள்வியாக தான் இருக்குது. நான் வந்து ரொம்ப காங்கிரீட்டாக இது தப்புன்னு நான் சொல்ல, எனக்கு கேள்வியாக இருக்குது. ஒரு பாமர்னா ஒரு கேள்வியாக இருக்குது. என் குழந்தை, என்னை விட எனக்கு இந்த இந்த உலகத்தில் என் குழந்தைய விட எனக்கு என்ன மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கும். அந்த குழந்தைக்கு நீங்கள் ஒரு மருந்து கொடுக்குறீங்க ஒரு அரசுன்ற பேரில், அதுக்கு நீங்கள் கல்வி கொடுக்க மாட்டீங்க, அதுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்க மாட்டீங்க, எதுவுமே கொடுக்க மாட்டீங்க. ஆனால் அதுக்கு எதிர்காலத்தில் நோய் வரக்கூடாதுன்றது மட்டும் உங்களுக்கு என்ன எப்படி அக்கறை வந்துட முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு கேள்வி தான் தவிர வேற ஒன்றும் இல்லை.
ஆனா ஆனா புள்ளி விவரங்களை வந்து சொல்றதுல இளம்பிள்ளை வாதம், ஸ்மால் பாக்ஸ் இதெல்லாம் வந்து ஒழிச்சது கண்கூடா தெரியுது இல்லையா?
அல்ல அதை பற்றிலாம் நான் இல்லை இல்லை நம்ம அதில் அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து நம்ம பேசலாம். நான் என்ன கேட்குறேன்னா, இருங்க, கொசுவால நோய் வருமா?
இது புது மெடிசன்ல வந்து அது எனக்கு தெரியாது. நான் இதை மட்டும் தான் கேட்க வந்தேன்.
இல்லை தோழர், கொசுவால நோய் வருமா?
இல்ல, இதனூடே அவங்க ஒரு உரையாடல் வைத்திருக்கிறார்கள்.
கொசு வர தூக்கம் வரும்.
ஆ அதான் மருத்துவம் கொடுத்து நம்ம எல்லாமே செய்வோம். நம்ம எல்லாமே நீங்கள் எல்லாமே நல்ல ஆய்வுபூர்வமான தோழர்கள் தான், சமூக அக்கறை உள்ள தோழர்கள் தான். நான் அதை தான் உங்ககிட்ட பணிவாக தான் வைக்கிறேன் இந்த கொஸ்டின் சார். கொசுவால நோய் வரும், அது ஒரு உயிரினம் தானே. ஆனால் கொசுவால நோய் வரும்ன்றது நீ கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இந்த அறிவாளிகள் கொசு ஒழிக்காம எங்களுக்கான நீங்கள் நிலவேம்பு கஷாயம் கொடுத்துருக்கிறீங்க தான் நான் கேட்குறேன்.
கூட வாங்கிதுலாம் கொடுக்குறீங்க, வைக்கிறீங்க.
சரி, ஏன் உன்னால கொசு ஒழிக்க முடியல அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு இருக்குதா இல்லையா?
எப்பவுமே இந்த
ஏன் உன்னால கொசு ஒழிக்க முடியல?
எவ்வளவு விஞ்ஞானிகளாம் இருக்கிறாங்க, கொசு ஒழிக்க மாட்டாங்க.
சரி, கொசு எப்போ நோய் பரப்புற ஒரு தன்மை கொண்டதாக அது மாறுச்சு, அதோட வரலாறு, அந்த கொசுனுடைய வரலாறு உண்மையாக நம்மளுக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்ற கேள்வி. வேற எதனுடைய வரலாறு தெரியுதோ இல்லையோ, சீனானுடைய வரலாறு தெரியுதா, ரஷ்யானுடைய வரலாறு தெரியுதா, இந்திய அதெல்லாம் எனக்கு வேணாம். கொசுனுடைய வரலாறு ரொம்ப முக்கியமானதாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் ரெண்டாவது கேள்வி. அப்புறம் தோழர் என்ன?
இல்ல, நம்ம ஆப்ரேஷன் தான் நம்ம அதெல்லாம் வந்து அலோபதி தானே நம்ம வேற வேற.
இல்லை, அதெல்லாம் நம்ம பேசலாம் தோழர், நம்ம அதெல்லாம் நிறைய பேச வேண்டியது. நம்ம வந்து முற்றிலும் அது தவறுன்னு சொல்ல இல்லை இல்லை அதில் நான் அதை முற்றிலும் நான் தவறுன்னு நான் சொல்ல வரல. முற்று அதுக்குள்ள நான் நிறைய ஆச்சரியங்கள் நம்ம பேசலாம்.
இல்ல, அத பத்தி கேள்வி எழுப்புறது தவறு கிடையாது.
ஆமா, எனக்கு என்னன்னா எனக்கு கேள்வி இருக்கு.
இப்போ ஏன்னா கொசு
அந்த கேள்வியை நீ இருதய சுத்தியோடோ நேர்மையோடு சொல்லுவியா?
உரையாடல் ஒரு உரையாடல் ஆ அது வெளிப்படுத்துறதுல தவறே இல்லை. அதுக்காக உங்களை எல்லாம் பாயிண்ட் பண்ணி உங்களை கார்னர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு எனக்கு தோணுது.
ஆமா ஆமா, நான் வந்து அப்ப என்ன உடனே வந்துட்டாங்க நிறைய பேர் கிளம்பி.
இந்த ஒரு விஷயத்த.
நான் சொன்னேன், தயவு செய்து காலையில் வந்துருங்க, இல்லை நான் வந்துடுறேன் அப்படின்னா.
ஆனா உங்களை மாதிரி ஒரு
தான் ஒருத்தன் நைட்டு மூணு மணிக்கு எனக்கு நிறைய தொந்தரவு பண்ணாங்க, அது வேற விஷயம். நைட்டு மூணு மணிக்கு, அதாவது வந்து நீங்க சொன்னீங்கல்ல, மூணு மணிக்கு ஒருத்தன் ஃபோன் பண்றான் எனக்கு. ஃபோன் பண்ணி நீ எப்படி சொல்லுவ, நான் நான் வந்து நெட்ல எல்லாத்துலயுமே பார்த்துட்டேன், நான் இவ்வளவு நேரம் அதான் பார்த்துட்டேன். பார்த்துட்டு அவனுக்கு டைம் எடுத்ததுக்கு அப்புறம் அவன் நான் எனக்கு நினைக்கிறேன் ஒரு மாடியில சிகரெட் பார்த்து வச்சுட்டு பேச ஆரம்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன். ஆரம்பிச்சுட்டான். நானும் பார்த்தேன், தம்பி நீங்க காலையில நான் வரேன், நுங்கம்பாக்கம் வர சொன்னான். காலையில நான் நுங்கம்பாக்கம் வந்துட்டேன். நான் உன்னை நேரடி சந்திக்கிறதுக்கு போயிட்டு இருந்தேன், ஆனா வரல.
சார், நான் இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் போறேன்னு போட்டேன் சார் ஃபேஸ்புக்ல. கீழே ஒரு நாலு பேர் வந்து நீங்க போய் நாகப்பாம்பு விஷம் எப்படி சொல்லுவாங்க அவர் கேளுங்க, கீழே வந்து நாலு பேர்.
நீங்க வாங்கன்னு கூட்டிட்டு வாங்க. ஏன்னா அதுக்கான மருத்துவர்கள் இருக்கிறாங்க. இப்ப எனக்கு அதை பற்றி என்ன பேர் தெரியாம இருக்கலாம். இந்த வாதங்களை பற்றி நான் எனக்கு சொந்த அறிவுல நான் ப-, பரிசோதனை பண்ணிலாம் நான் பேசல. நம் நம்ம நம்பக்கூடிய ஒரு சிந்தனையாளர்களுடைய கேள்விகள் தான் இதெல்லாமே. அப்படி புரியுதுங்களா? அதான் இது சரி, இது இது இவ்வளவுதான் தொடர் இதுக்குள்ள இருக்கிற செய்திகள். ஆஹ் மற்ற முறையில வேற என்ன கேள்விகள் இருக்குது? எனக்கு என்னன்னா ரொம்ப சிறப்பா இருந்தது திரும்ப
நானே சிவப்பு கட்டிக்கிட்டு நானே போடலாம்னு ஆசையா இருக்கும்.
அதான் சொல்றது பர்சனலா சொல்லட்டுமா? அது பர்சனலா சொல்லட்டுமா?
அவங்களே கட்டிட்டு சொல்லுவாங்க.
அதான்
அவங்களுடைய
இல்ல இல்ல அவங்களுடைய
அது நல்ல
சரி, அது ஏன், அது- அதுதான். மற்ற முறையில் நம்ம நிறைய பேசிட்டோம், உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிச்சு, எல்லாருமே படம் பார்த்துட்டீங்க. அஹ் மற்ற முறையில் இது நல்ல சினிமான்றது வந்து அஹ், கான எந்த மாற்று கருத்து உங்களுக்கு இல்லை. அதான் வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் சொல்லுங்க. வேற ஏன்னா எனக்கு வந்து இந்த கூட்டம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, அஹ் நல்லா இருந்துச்சு, அஹ் ரொம்ப ஆரோக்கியமாக இருந்துச்சு. தோழர்கள் எல்லாருமே
படைப்பாளி வந்து எல்லாருடைய ஒப்பீனியனையும் பூர்த்தி செஞ்சிட முடியாது. சில சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இதெல்லாம் வந்து தளபதி.
அதான் மற்ற முறையில் நான் அது அதுதான் நான் இதில் கூட நான் பேசினேன், திருவண்ணாமலையில் கூட நான் பேசும்போது என்னன்னா, நான் வந்து பார்வையாளர்களை வந்து கன்சூமர் ஆக்க விரும்பலை, சப்போர்ட்டடாக தான் மாற்ற விரும்புகிறேன். தயவுசெய்து படைப்பாளி ஒரு படைப்பிலிருந்து நீங்கள் அவனை முடிவு செஞ்சிடாதீங்க. ப-, படைப்பாளிகளை கண்காணிக்கிற வேலை வந்து பார்வையாளர்கள் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இதுவே வந்து ஒரு எஜமான் தன்மை உருவாக்கிடக்கூடாது. ரெண்டாவது வந்து நான் என்ன
பேசுறேன் என்ன, நமக்கான ப- அதாவது வந்து படைப்பாளர்கள் மாறுறதுன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், பார்வையாளர்களை மாற்ற வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா ஒடுக்கப்பட்ட சமூகம் தான் இங்கே சினிமாவை அதிகமாக பார்க்குது. ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து தான் சினிமாவுக்கான வணிகத்துக்கான எல்லா விதமான அஹ், மோசடிகளும் நடக்குது. அப்போ அந்த மக்கள் வந்து சரியான சினிமா திரைப்படங்களை பார்ப்பதற்கான வேலையை துவங்குறதுன்றது ரொம்ப கட்டாயமாக இருக்குது. அப்போ அவங்கக்கிட்ட நம்ம உரையாட வேண்டியது இருக்குது. நல்ல சினிமாக்கள் எடுக்கிறதுன்றது எவ்வளோ முக்கியமோ அதை விட நல்ல பார்வையாளர்களை உருவாக்குறதுக்கான உரையாடலை துவங்குறது ரொம்ப முக்கியம். நல்ல பார்வையாளர்கள் உரையாடல்களை துவங்கிட்டாக்கா கோபின்றவன் வந்து ரெண்டாயிரத்துல ஒருத்தனோ பத்தாயிரத்துல ஒருத்தனோ தான் இருக்கான். இப்போ அதை பற்றி நீங்கள் பேசுறதுக்கான தேவை எங்கே வந்துச்சுன்னா அதுக்கான ஆட்கள் கம்மியாக இருக்கணுன்ற இடத்துல தான் அதை பற்றி நம்ம பேசணும். இப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்களா இருந்தாக்கா நம்ம ஏன் அதை பற்றிலாம் பேசிட்டு இருக்க போகிறோம்? நம்ம பாட்டுன்னு எங்கேனாலும் நம்பிக்கையாக போயிட்டு இருக்க போகிறோம், நம்பிக்கை வந்துட்டு இருக்க போகிறோம். அப்போ எல்லாத்தையும் நன்மையாக மாற்றுறது தான் நம்மளோட வேலை. அப்போ நன்மையாக மாற்றுறதுக்கான வேலை ரொம்பவும் மைனாரிட்டியாக இருக்குது, குறைவாக இருக்கும் பொழுது அந்த நன்மையாக இருக்கிறத கொண்டாடுறது ஒரு பெரிய வேலையாக மாறிடுச்சு. அப்படி கிடையாது, அதை கொண்டாட இதுவே ஒரு விதமான நமக்கு ஏற்பட்ட பின்னடைவாக நான் கருதுறேன்.
சமூக நீதியை தானே கொண்டாடுறோம். ஏன்னா இது எப்படி இது வரைக்கும் இந்த ஒடுக்கப்பட்டவர்களை பத்தி யாருமே பேச மாட்டாங்க. அவங்களுக்கு எதிரான ஒரு சினிமா தான் இது வந்துச்சு.
இல்ல பேச மாட்டாங்க தோழர்.
அவன் ரவுடி மாதிரியோ
இல்ல தோழர், இல்ல இல்ல என்கிட்ட கேட்டாங்க தோழர், இது நல்ல சினிமா சினிமாக்களை எடுக்க முடியாதா அப்படின்னா நான் சொன்னேன், ஒரு படம் எடுக்கிறது மூலம்லாம் நல்ல சினிமாலாம் எடுக்க முடியாது. ஏன்னா நீங்க நினைக்கிறீங்கன்னா இது ஒரு சினிமா பின்னால இருக்கிற பிரச்சனை நினைச்சுன்னு இருக்கிறீங்க, இல்ல ஒரு திரைப்பட முதலாளி பின்னால் இருக்கிற பிரச்சனை கிடையாது. ஒரு ஒரு திரைப்படத்துக்கு பின்னால் திரையரங்கு இருக்குது. அதாவது நீங்க என்ன எடுத்தாலும் அதை எடுக்கலாமா கூடாதான்னு பேசுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட சமூகம் இருக்குது. அது ஒன்று அனுமதிக்கலாமா அனுமதிக்க கூடாது. அப்போ இதுக்கு பின்னால மிகப்பெரிய ஒரு மத சக்தி ஆதிக்க சக்திகள் இங்க இருக்குது.
அரசியல்.
ஒரு திரைப்பட முதலாளியோட தொடர்புடையதில்லை, அவனுக்கும் இந்த மதவாத சக்திக்கு எந்த தொடர்பும் இருக்காது. இப்போ ஒரு மோசமான ஒரு பின்னடைவான சமூகத்துக்கு எதிராக ஒரு படம் எடுக்கிறாங்க ஒரு படைப்பாளி, அவனுக்கு எதுவுமே தெரியாது, ஆனா அவன் எடுப்பான். ஏன்னா அவன் அந்த மாதிரி வந்து உருவாக்கப்பட்டிருக்கான். அப்போ ஒரு ஒரு கட்டமைப்பு இங்க இருக்குது. இந்த சிஸ்டம், இந்த இந்த இதுவை நீங்க இந்த இந்த செட்டப்பை நீங்க மாத்தாம ஒரு நல்ல படத்தை நம்ம எடுத்துட முடியாது. நல்ல படம் எடுக்கிறது அப்படின்றது வந்து ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதான், ஒரு வாய்ப்பு. அவனை பொறுத்த வரைக்கும் என்ன என்னவா நினைப்பானா, அந்த நாய் எதுவும் கண்டுக்காத விடாது அப்படின்னு தான் நினைப்பான். என்ன என்ன நினைச்சிருப்பான், ஏற்கனவே ஒருத்தவங்க பேசணும் தேவையில்லாத ஓடிச்சு, திரும்ப என்னத்துக்கு இன்னொரு நாய் நீ கண்ணில் தெரிகிற அப்படின்னு தான் நினைச்சிருப்பான். வேற எப்படி நினைச்சிருப்பான் நீங்க நினைக்கிறீங்க? வேற எதுவுமே நினைச்சிருப்பான். அப்ப நான் என்ன சொன்னேன், மொத்தம் இந்த சமூகத்தை மாற்றாமல் நம்ம ஆளுகின்ற இந்த, ஏன்னா இது திரைப்பட சினிமா என்பது நில உடைமை சமூகத்தினுடைய நீட்சியாக தான் இருக்குது. இந்த சினிமாவில் சடங்குகள் இருக்குது, ஜோசியம் இருக்குது, சரி நல்ல திரைக்கதை யார்
முடிவு செய்கிறாங்க? ஜோசிகாரங்க முடிவு எடுக்கிறாங்க. நீங்கள் Tamil Cinema வில் அவன் இவன் ஜாதகத்தை எடுத்து கொடுக்குறாங்க, அந்த டைரக்டருடைய ஜாதகத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அந்த ப்ரொடியூசருக்கும் இதுக்கும் ஒத்து வரதா, ஒரு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைங்க பொறுத்து நடக்கிற மாதிரி இந்த ப்ரொடியூசருக்கும் இந்த டைரக்டருக்கும் ஒத்து வருமா? அந்த படம் முடிகிற வரைக்கும் எதுவும் சங்கடங்கள் வராதா வராதா இதெல்லாம் நடக்குதுங்க. ஜோசிகாரன் முடிவு எடுக்கிறான்னா நீங்கள் நம்புவீங்களா? ஃபர்ஸ்ட் எழுத்து எப்படி இருக்கணும், ரெண்டாவது எழுத்து எப்படி இருக்கணும், எத்தனை கூட்டினா எத்தனை எழுத்து வரணும், அது வந்து எந்த நாளில் ரிலீஸ் பண்ணணும், இவ்வளோ. அதாவது நில உடைமை சமூகத்தினுடைய ஜாதிய மனோபாவம், பெண்ணடிமைத்தனம், ஜனநாயகத்துக்கு எதிராக பேசுறது எல்லாமே Tamil Cinema வில் இருக்குது. இது எல்லாமே இருக்குது. ஆனால் அதில் தாண்டி இது ஒன்று நடந்துருக்குது, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் தாண்டி இது வந்து என்ன ஆகும்னா, நம்ம ஒரு சினிமா எடுத்துட்டோன்ற ஒரு மகிழ்ச்சி தான், அவ்வளோதான். அது என்னன்னா நம்ம தோழர்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஐக்கியம் தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்மளாம் இங்கே உட்காந்து நமக்குள்ள ஒரே கருத்து உள்ளவர்களாக இருக்கிறோம். அதில் சின்ன தவறுகள் இருந்தாலும் அதை மன்னிக்க. இப்போ தோழர் சொன்னாங்க, அது காலில் விழுறது வந்து ஆமாம், அது நான் அதுக்கெல்லாம் சண்டைலாம் இல்லை, நடக்காமலாம் இல்லை. ஆனால் என்னென்னா ஒரு சமூகத்தினுடைய யதார்த்தம் அப்படி இருக்குது. அதாவது வந்து தனக்கு யார் உதவி செஞ்சாலும் காலில் விழுந்துருதுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய, அதாவது தன்னையே ஒப்படைச்ச காலில் விழுறதுக்கான மனோபாவம் என்பது என்ன வருதுனாக்கா சரண்டர் பண்ணுறது. நன்றி நன்றி செ அதாவது நன்றி செலுத்துறதுன்றது வேறு, காலில் விழுறதுன்றது இந்த உடல் தான் எனக்கான ஆயுதம் இல்லையா? இந்த உடலை நான் என்ன பண்றேன்னா உன் பாதத்துக்கு போட்டுறேன், நீ ஏறி நிக்க.
இல்ல, அவங்க அடுத்தவங்க போயிடுறாங்க. அவங்க ஒடுக்கப்பட்டவன் கால்ல விழ வேணாம், அரவணைக்கிற மாதிரி காட்டலாமே.
இல்லை கண்டிப்பா இல்லை இல்லை அதுதான் இல்லை அதுதான் அதுதான் இல்லை இது இல்லை தோழர் இல்லை அதுதான். ஆமா கண்டிப்பா அதுக்கான வேலைகள் நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. ஆனா அதனுடைய ரியல் அப்படி இருக்குது, அதனுடைய ரியல் அப்படி இருக்குது.
அவங்க விழுந்தது தப்பா சொல்ல தோழர்.
இல்லை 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 நீங்க சொல்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் உங்களை உங்களை நீங்க சொல்றது சரின்னு தான் சொல்றேன்.
யதார்த்தத்தை காட்டியிருக்காங்க.
நீங்க சொல்றது சரி. அப்படி ஒரு மனோபாவம் இங்க இருக்குது. ஏன்னா ஒரு முறை ஒரு அரசியல் தலைவர் வீட்டுக்கு என்ன கூப்பிட்டு போனாங்க. பட்டு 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 எல்லாரும் எனக்கு தெரியாது, போன பத்து பேரும் காலில் விழுவாங்க தலைவர் காலில். என்ன காலில் விடா காலில் விடான்னு தள்ளுறாங்க. நான் சொன்னேன், நான் காலில் விழுவேன். அவர் பாக்குறாரு. ஆனா அவர் ஒரு பெரியாரிஸ்ட். அவர் என்ன என்னவா பார்த்தாருன்னா, அவர் ஒரு பெரியார் வழி வந்தவர். ஆனா அவர் என்ன என்னவா பார்த்துட்டாருன்னா, காலில் உழல உழறது வந்து ஒரு சுயமரியாதையோட தொடர்புடையதா அவர் என்ன பார்க்கல. அவர் என்ன என்னவா பார்த்தாருன்னா, பத்து பேர் விழும்போது இவன் ஏன் உழல?
ஒரு சொல்லுங்க, யார் ஒரு பெரியார்
ஏன்னா அப்புறம் பெரியார் மேல கலங்கம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை அதை மாத்திப்பாங்க நம்ம ஆட்கள்.
பெரியார்?
நானே அன்னைக்கு என்னாச்சு, ஒருத்தர்கிட்ட என்ன சொன்னேன், ஒருத்தர் வந்து உங்க காலில் விழணும் அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. நான் என்ன சொன்னேன், அப்படி சொல்லாதீங்க, நம்ம சுயமரியாதை இயக்கத்தோட வந்தவங்க பெரியார் பின்பற்றுபவர்கள் அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன். நைட்டு பத்து மணிக்கு ஒருத்தன் சண்டை போடுறான், பெரியார் வந்து அப்போ தமிழனுக்கு எதிரானவன் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு பத்து மணிக்கு எனக்கு ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டான். பத்து பன்னெண்டு மணி வரையும் நான் விளக்குறேன், தம்பி அது என் கருத்து, உங்களுக்கு பெரியார் பிடிக்காம இருக்கலாம், அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னா, இது தாண்டா, இதுக்கு பேர் தாண்டா வந்து மதவாத சக்தி, இது ஒரு இது ஒரு பிஜேபியோட கருத்துடா இது, நீ உனக்கு என்ன விருப்பமோ அதை என்ன என்ன செய்ய சொல்லாத. எனக்கு பெரியார் பிடிக்கும், பெரியார் ஏன் பிடிக்காது அப்படின்றதுக்கு உனக்கு விஷயத்தை உனக்கு தேவை இருந்துச்சுன்னா நீ வா, நாளை காலையில் ரெண்டு பேரும் உட்காந்து பேசலாம், அதில் ஒரு ஒரு நல்ல முடிவு எடுப்போம். ஆனால் ஒரு ஒரு வினாடியில் நீ வந்து என்னை வந்து கட்டாயப்படுத்தாத அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அது இந்த மாதிரிலாம் இருக்குது தோழர். அதெல்லாம் அவ்வளோதான். மற்ற முறையில் இது உங்களுக்கு என்னுடைய நன்றியை தான் நான் சொல்ல முடியும்.
ரொம்ப இந்த விஷயம் மட்டும் நான் ஒரே ஒண்ணு சொல்லிடுறேன். ஃபுல்லா பேசுனது எனக்கு இன்னும் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். சூழலியல் சம்பந்தமா நீங்க நீங்க ஒரு புக்கு கூட இதை சார்ந்து ஆஹ் இதை சார்ந்து எழுதியிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க.
நத்தைகளை கொண்ட பீரங்கிகள் ஒரு புத்தகம் நாங்கள் எழுதணும்.
ஸோ இப்போ எனக்கு அந்த புக்கு நான் வாசிக்கல, எனக்கு இப்போ அதை வாசிக்கணும் போல இருக்கு. ஏன்னா எனக்கு திருப்பியும் அந்த எக்கோ சிஸ்டம், அந்த பூர்வ குடிகளோட தொடர்பு இருந்தது, அதை எனக்கு படிக்கணும்.
இல்லை, அதுதான் சொல்கிறேனே, என்வரன்மெண்ட் சம்பந்தமான அறிவு வந்து பூர்வக்குடிகள் தான் அதிகம், வேறு யாருக்கும் அதிகம் கிடையாது. இப்போ சுனாமி வரும்பொழுது நமக்கு அந்த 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 தீவுகள் எல்லாம் அதுக்கப்புறம் விலங்குகளுக்கு அதிகம். விலங்குலேருந்து விலகி பூர்வக்குடி மனோபாவத்திலிருந்து விலகுன இந்த அறிவாளிகள் இருக்காங்களே, இந்த அறிவியல் மனிதர்கள், இவனுக்கு தான் சுனாமியில் மாட்டின்னு செத்துது. மெரினா பீச்சில் இருக்கிற எந்த நாயும் சாகலை, கரெக்டாக ஓடிச்சு. அதே மாதிரி அந்த தீவுகளில் இருந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் இருந்த பழங்குடியினர்கள் யாரும் சுனாமியால் பாதிக்கப்படலை. ரொம்ப எனக்கு அறிவியல் தெரியும்னு பேசினாங்க தெரியுமா, யூனிவர்சிட்டியில் போய் படிச்சாங்க தெரியுமா, இவங்க தான் மாட்டிட்டாங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், எங்கள் தாத்தா எங்கள் பெரியப்பா எல்லாம் வந்து, எங்கள் பெரியப்பா ரொம்ப இந்த ரொம்ப மழை வரதை பற்றியெல்லாம் ரொம்ப ரொம்ப அறிவுபூர்வமாக பேசக்கூடியவர். அது சயின்டிஸ்ட் எல்லாம் அவர் சாதாரணமாக சொல்லுவார், ஏதாவது ஒரு குறிப்புகளை வச்சு அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார், இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் இப்படி இது இருக்கும் அப்படின்றது.
இப்படிதான் நம்ம வளர்ந்தோம். அதான் நான் சொல்றேனே, நேச்சர் நமக்கு வந்து, அதாவது வந்து இயற்கை வந்து விலங்குகளுக்கு என்ன அனுமதிச்சதோ அதான் மனிதர்களுக்கும் அனுமதிச்சது. மனிதன் ஒருபோதும் ஸ்பெஷல் கிடையாது. இதுல இதான் இந்த வார்த்தை நான் திருப்பி திருப்பி பேசுவேன். மனிதன் வந்து எப்போதும் ஸ்பெஷல் கிடையாது. மனிதன் எப்போ தன்னை ஸ்பெஷலாக கருதுனானோ அன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சு ரிலிஜன், கேஸ்ட்டு, ஆம்பளை, இப்படியெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு, நிறம், இதெல்லாமே ஆரம்பிச்சிருச்சு. கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் மனிதன் ஒருபோதும் ஸ்பெஷல் கிடையாது. நான் இந்த இந்த பூமியில நாய்க்கு என்ன மரியாதை இருக்குதோ அதே மரியாதை தான் கோபிக்கும் கொடுக்கணும். அவ்வளோதான். மற்ற முறையில் நான் எந்த ஏரியாலையும் நான், ஏன்னா நான் பேசிக் அடி அடிப்படையாக நான் ஒரு புத்திஸ்ட்.
அதனாலதான் உங்களை அறத்தை கொடுக்க முடிஞ்சது.